நானும் உன்ன மாதிரியே இந்த தமிழ்நாட்டில் பிறக்கிறேன், உன்ன மாதிரியே சாப்பிட்றேன், உன்ன மாதிரியே படிக்கிறேன், உன்ன மாதிரியே வேலை செய்கிறேன்.
ம். ஆ. சரி. ம்.
நான் எந்த விதத்தில் உனக்கு குறைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு கேட்குற கேள்வி வந்து உங்களுக்கு வன்மத்தை தூண்டி விடுற மாதிரி இருக்கு.
ம்.
நீ ஒரு சேர் போட்டு உட்காந்துருக்க, உனக்கு சமமாக எனக்கு ஒரு சேர் போடு, நான் உனக்கு குறைஞ்சவன் இல்லை, உனக்கு எதிராக சரிசமமாக சேர்ல உட்காடுறேன், எனக்கும் ஒரு சேர் போடு அப்படின்னு
ஆஹா. ம். சரி. சரி. யாரும் உட்கார வேண்டாண்ணா. யாரும் உட்கார வேண்டான்னு. யாரும் உட்கார வேண்டான்னு.
சொல்றது எப்படி வன்மத்தை தூண்டும் விதமாக ஆகும்?
ம்.
நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ இப்போ இந்த சூழல்ல, இந்த சென்னையில, இந்த கோயம்புத்தூர்ல இப்படி இருக்கா? அதை பார்க்கணும் நீங்க. இப்படி வன்மத்தோட இன்னும் வந்து கீழே உட்கார வைன்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
இங்க அப்படி இல்லை.
ம்.
தூத்துக்குடியில, தூத்துக்குடி பக்கத்துல, ஏரல் பக்கத்துல இந்த பையன் இறந்து போனாலும் அவங்க கிராமத்துல இன்னும் அப்படி இருக்கு.
ம். ம். ஆமா. அப்ப கிடையாது. இப்பெல்லாம் இல்லை.
சரிங்களா? மாரி செல்வராஜ் அவர்கள்
இப்ப அப்படி இருந்திருந்தா ஒரு கவின் வந்து அவங்கள லவ் பண்ணியிருக்க மாட்டான், அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்க மாட்டான். அது சூழலே இருந்திருக்காது.
அப்படி இல்லாம இருந்திருந்தா கவின் இந்நேரம் உயிரோட இருந்திருப்பான்.
அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கும். கவின் ஒரு நிமிஷம் இருங்க,
கவின் இந்நேரத்துக்கு உயிரோட இல்லாம இருக்கிறது காரணமும் சாதி தீண்டாமை தான்.
கவின் ஒரு நிமிஷம் இருங்க. கவின் அவர்கள் அப்படி இருந்திருந்தா இன்னும் கீழே உட்கார வச்சிருந்து இன்னுமே அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு நிமிஷம், அப்படி இருந்திருந்தார், அந்த சூழல் வாழ்ந்திருந்தா, அந்த பகுதியில் வாழ்ந்த அது பண்ணக்கூடாது.
ஓ, அது வேற ஆசையா இருக்குங்களா உங்களுக்கு? ம்
ஆனா அப்படி வாழ்ந்திருந்தால், நீங்க சொன்னதுல சொல்றேன், அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கு.
ம்.
கண்டிப்பா அவர் லவ் பண்ணியிருக்கவே மாட்டார், காதலிச்சிருக்கவே மாட்டார்.